மழை பெய்தாதான் ஊரே சுத்தமாகும். குப்பைகள் கழிவுகள் எல்லாத்தையும் ஒரே மழையில அடிச்சுட்டு போயிரும். வீட்டு மாடியில இருக்கிற குப்பை கூட மழையில தான் சுத்தமாகும். சாலையோரத்துல இருக்கிற மரங்கள் வாகன புகையாலையும் தூசியாலையும் மூச்சு முட்டி நிக்கிறத பார்த்துதான் இரக்கப்பட்டு மழை வரும். மழையில நனைஞ்ச பிறகுதான் மரங்களே புத்துயிர் பெறும். சடசடன்னு சத்தத்தோட சோன்னு பெய்யுற மழையை பார்த்து மேகப்பரப்பில் தவழ்ந்து மின்னல் விளக்கில் யாரை தேடி இந்த ஆர்ப்பாட்ட அழுகைன்னு கேட்க தோணும். நசநசன்னு பெய்தாலும் கிராமத்து கிழவியின் வசவு போல் என்ன ஒரு தொண தொணப்புன்னு தோணும். மின்னல் மின்னும் போதெல்லாம் வானம் நம்மை போட்டோ எடுக்குதுடான்னு சொல்லி சிரித்துக் கொள்வார்கள் கிராமத்து சிறுவர்கள். இடியும் மின்னலும் மழையை ரசிக்க விடாத வில்லன்கள். இருட்டிய பிறகு பெய்யும் மழையில் மழை விட்டதும் கேட்கும் தவளைகளின் பேரிரைச்சலும் பூச்சிகளின் சத்தமும் நாம காட்டுக்குள்ளதான் இருக்கிறோமோன்னு நினைக்க தோணும். ஓடைகளில் சீறிப்பாய்ந்து செல்லும் வெள்ளம், ஆர்ப்பரித்து கொட்டும் அருவிகள், வேகமாக கூடு நோக்கி பறந்து செல்லும் பறவைகள், மக்கள்னு ஊரே ஆரவாரமாகத்தான் இருக்கும். உங்களுக்கு மழை நாட்கள் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.